ஹாய், எப்படிதான் வச்சுட்டு தெரியாளோ. ஹாய், நான் தான் டோரா. இவங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். எங்க போய் செத்தானுவ உன்னோட? இவங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மழையில எங்க நான் கூட்டிட்டு தெரியும் எங்களை?
இன்னைக்கு நாம எங்க போறோம்னா, எங்க போறோம்?
உன்னை உண்டாக்க போறோம். வீட்டுல கிடக்க விட மாட்டான். அங்க அவுத்து வச்ச களங்கெல்லாம் தீந்து காணும், பானையும் காலியாகும்.
அவனுக்கு மட்டும் கோட்டை வாங்கி கொடுத்துருக்கீங்க. மழை நினையாம இருக்கு. எங்களுக்கு நிக்கர் வாங்கி
டேய், டேய், நான் தான் நல்ல வேலை பாக்கியது. மேப்பெல்லாம் பார்த்து சில்லி வரேன் உங்களுக்கு வழி.
நாங்க டோரா கூட்டு போறோம்.
ஆ
சரி, இன்னைக்கு நாம எங்க போறோம்னா இவங்களை கூட்டிட்டு ஒரு மேயக்கு போறோம். வாங்க.
ஏற்கனவே ஜலதோஷம்.
என்னதான் யூரோப்பியன் க்ளோசெட்ல இருந்தாலும் இந்த கிணத்தங்கரையெல்லாம் வந்திருந்து குளத்துல ஓடியது கயற துளுந்த புலையில விழுது. ஐ சுகமே. இങ്ങനെ தானே களத்தி போட்டு அதுக்குள்ள ஏன் வந்தான்? தேங்காய் பறக்க வந்தவனை எடுத்தானோ? ஆக ஒண்ணுதான் உண்டு. அதான் போச்சு. என்னத்த செல்லு வேதனையில முன்னோட கிடந்து.
அதோ ஒருத்தர் எதையோ தேடுறது உங்க கண்ணுக்கு தெரியுதா?
போ போறோம் சும்மா. அவனை தெரியுதா இவனை தெரியுதா? எங்க போனாலும்
அவருக்கு நம்மோட உதவி தேவை.
பாத்துல செத்துரு. அவனை நம்ம கண்ணுல வந்து விழுந்தான்.
இங்க தானே போட்டேன், காணல
பெரியவரே, என்ன தேடுறீங்க?
பிள்ளை. என்ன ஜட்டியை காணல பிள்ளை.
டோரா மணக்குது.
மணக்குதா நாரதுல செத்த வயிற.
பிரியாணி நினைக்கிறேன்.
பிள்ளை இதை தேடி தெரியல ஒண்ணு
ஓ,
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்? ஜட்டி தேடக்கு. எங்க நம்ம போறோம்? ஜட்டி தேடக்கு.
உங்க கண்ணுக்கு அந்த பெரியவரோட ஜட்டி தெரியுதா? நீங்க எங்களுக்கு அந்த பெரியவரோட ஜட்டி தேடுறதுக்கு உதவி பண்றீங்களா?
டோரா அங்க பாரு, ஐனி சக்க.
ஏய், இதுதான் எங்க ஊர் அயனி சக்கை.
கூட ஐனி சக்கை இல்ல, ரெண்டாவது புறத்துல என்ன ஜட்டியை தேடி தாட்டி சில்லாட்டா.
இல்ல ஓய் போலாம்.
அயனி சக்கை உங்க கண்ணுக்கு தெரியுதா?
கூட ஐனி சக்கை கண்ணுக்கு தெரியாது கட்டி, என்ன சக்கை தெரியாம மறைச்சு கெடும் கட்டி சட்டியை எடுத்தாரு கட்டி.
ஓய், உமக்கு விஷயம் தெரியாது.
இந்த பெரியவரோட ஜட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு மேப்போட உதவி தேவை.
கூட சில்லாட்டா நான் இருந்தது அங்க.
எல்லாரும் எங்க கூட சேர்ந்து மேப்ப கூப்பிடுங்க. Map, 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 map.
மே மே மே
நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப்.
அது செலவா படை.
இவன் தான் மேப்.
உமக்கு மட்டும் தான் ஆகி வருமா? எனக்கு தான் வரும்.
எங்க போன?
பெரியவரோட ஜட்டியை தேடுறதுக்கு டோராக்கி பூச்சிக்கு நான் உதவி பண்ண போறேன். பைத்தியக்காரா, மேல இருக்காங்க என்ன அடியில உறிஞ்சு பாக்கிய.
இவரே ஜட்டி ரொம்ப அடி வாங்கி இருக்கு.
இது ரெண்டு வருஷம் ஆச்சு வாங்கி.
பதினாறு ஓட்ட கிடக்கு போய்.
பதினேழுல
பதினேழு. என்ன கலர்னா வான நீல கலர் தானே?
ஆமா, நீல கலர் தான். அது கொஞ்சம் சைடு ஆயிருக்கும் கொஞ்சம்.
ஸ்கை ப்ளூ கலர்னு சரியா சொல்லு.
Sky blue colour. நம்ம முதல்ல போக வேண்டிய இடம் நுள்ளி குளத்தங்கர ஓடைக்கு.
அது நான் கழுவி இடந்தாலே நீங்க சட்டியை எடுத்தாருங்களா?
அண்ணா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்ததாக நம்ம போக வேண்டிய இடம் தென்னந்தோப்பு.
அது கழுவிட்டு ரொம்ப தேங்காய் பறக்க இடம்.
களவாணியோடைய சாகசம் வச்சிருக்கோம். அடுத்து போக வேண்டிய இடம் ரப்பர் விலைக்கு.
ஓ, அதான் ஒட்டுக்கார பறக்க இடமா?
இந்த பெரியவரோட ஜட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம மூணு இடத்துக்கு போனோம். முதல்ல நொள்ளி குளத்தங்கர ஓட, ரெண்டாவது மூணாவது
தென்னந்தோப்பு,
ரப்பர் தோப்பு.
உங்களுக்கு அந்த அழகான நொள்ளி குளத்தங்கர ஓட கண்ணுக்கு தெரியுதா?
நீ முதல்ல நாளைக்கு அதுக்கு நான் ஆஸ்பத்திரியில போய் கண்ணாடி ஆண்டு போட்டுனா சும்மா ஏழ்ட கண்ணு தெரியுதா?
நான் நான் கழுவிட்டு வரட்டா நடந்து நடந்து சாணாங்கி ஆயிருக்கும்.
ஆமா, நான் கால் எல்லாம்
வாங்க ஜட்டி தேட போலாம். உங்களுக்கு இந்த ஊர் அழகான தென்னந்தோப்பு கண்ணுல தெரியுதா?
எங்க யாரே கண்ணுக்கும் தெரியல. பெரியவரே உங்க கண்ணுக்கு தெரியுதா?
வாங்க போகலாம்.
குட்டை நீ கேட்ட ஓலை என்ன நடக்கு தேடிக்க.
உங்க கண்ணுக்கு இந்த அழகான ஓட தெரியுதா?
கூட இந்த ஓடையில தான் நான் கழுவுனேன்.
ஏய் டோரா, அங்க இரு விராலு மீன்.
பிடிக்கட்டுமா டோரா மீன்?
ஐயோ, விராலு குஞ்சு விட்டுட்டு நிக்குது.
இல்ல, அது விரால் குஞ்சு இல்ல.
இதுதான் எங்க ஊரு ரப்பர் தோட்டம். உங்க கண்ணுக்கு எங்க ரப்பர் தோட்டம் தெரியுதா?
ஒரு அண்டியும் தெரியல.
நான் உன்னிட்ட கேட்கல.
கூட நீங்க அடியச்சே இருக்கட்டு சில்லாட்டைகளை. ஏன்னா சட்டி எடுத்தாருங்க, எவ்வளவு நேரம் குண்டி உருது.
இதுதான் எங்க ஊரு ரப்பர் தோட்டம். உங்க கண்ணுக்கு எங்க ரப்பர் தோட்டம் தெரியுதா?
ரப்பர் சீட்டு விலை குடிச்சு கையில செலவுக்கும் பைசா இல்லை.
இந்த பெரியவரோட ஜட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி பண்றீங்களா?
இல்ல சும்மா அவங்கள மெனக்கெடுத்தாத, அவர்கிட்ட நம்ம உதவி கேட்போம். என்ன வாரு உமக்கு ஜட்டி என்ன சைஸ்?
சைஸ் தெரியாது.
இவரோட ஜட்டி சைஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏ டோரா, அங்க பாரு குள்ளநரி. சக்கா காலம் அவன் தான் ஓட்டிச்சிருப்பான்.
கள்ள பயிலுக்கு பிறந்த மாரட்டி அப்புறம் சில்லாட்ட. இவன் தான் ஆளு இல்ல, இவன் தான் ஆளு, இவன் தான் ஆளு, இவன் தான் ஆளு.
என்னத்த? ஐயோ குள்ளநரி, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது. நான் திருடியேன் அல்ல, நான் அதெல்லாம் தொழிலெல்லாம் விட்டு வருஷம் ஆச்சு. இப்ப பெண்ணு கட்டி ஒதுங்கியாச்சு. என்ன நடக்க விடுங்க.
ஜட்டி எடுவல
சட்டியா? ஓ, நானே காலத்து ரெண்டு இனத்தை நாரதுன்னு கறங்கிட்டு கிடக்கேன். என்கிட்ட ஜட்டி எடு கொட்டா எடுன்னு.
நீ நார்னதெல்லாம் போற நேரு கிடக்கு. என்ன சட்டி இது? எனக்கு ஜட்டி இல்லடையா? ஆனா இதே கலர் தானா?
ஆனா இதே கலர் தானா?
சைஸ்
சைஸ் தெரியாது.
நீங்க சின்ன ஓட்டை இல்லையே அதுல.
வருவானு ஜட்டியும் பொட்டையும்.
நீங்க வருஷ கணக்கா என்ன சட்டி தேடினதெல்லாம் போறேன், எனக்கு நீ வேண்டாம், நான் புதிய சட்டி ஒண்ணு வாங்கி போட்டு.
ஆனா மேப்ல இந்த இடம் தான் காமிக்குது.
Two thousand years later.
Hi, நான் தான் டோரா, தோசாலா my friends. இன்னைக்கு நாம எங்க நிக்கிறோம்னா பெரியவரோட ஜட்டியை தேடி வந்தோம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நாம போறோம்?
சட்டி தேடக்கு,
எங்க நாம போறோம்?
சட்டி தேடக்கு.